பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளங்கிளியே கிளியே அங்கு வரவ கனியே மெல்ல தடவ என்னையே எங்கள் புன்னகை என்பது சம்மதம் என்றே அழைத்தது என்னையே. பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளங்கிளியே கிளியே ரவ கனியே மெல்ல தொடவ என்னையே புன்னகை என்பது சம்மதம் என்றே அழைத்தது என்னையே. அரும்பான காதல் பூவானது பவமிலைகளை தேடுது நினைத்தால் நெஞ்சம் தேனானது ரொம்பவுமே ஓடுதே பால்மேனியோ குழலானது அதே கல்யாணமோ உனக்கும் எனக்கும் பொருத்தம் தானே. பூவிழி வாசலில் அரடி வந்தது கிளியே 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 இங்கு வரவா கனியே என்னை இந்த புன்னகை என்பது சம்மதம் என்றே அழைத்தது என்னை உனக்கு வாய்ப்புடுமோ தேடுமோ நினைத்தாலும் நெஞ்சம் தேனான மயங்கவும் மோகம் வரும் ஒரு வேளையில் இளையனும் போராடுதே சிரிக்கும் உண்மை தைக்கும் பெண்மை. புவிழி வாசலில் அரடி வந்தது கிளியே கிளியே இளங்கிளியே கிளி அக்கனியே இல்லத்தோட என்னை இந்த புன்னகை என்பது சம்மதமன் அழைத்தது என்னையே. வைசியம்.